உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது ஆவடி தொகுதிக்குட்பட்ட பட்டாபிராம் சத்திரம் மாநகராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதனை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் தொடங்கி வைத்து ஆய்வு மேற்கொண்டனர். இந்த முகாமில் பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, மின்சாரத்துறை என பல்வேறு வகையான துறைகள் இடம்பெற்று இருந்தன. பொதுமக்கள் நலம் விசாரித்த அமைச்சர் சாமு நாசரிடம் எங்களின் அனைத்து கோரிக்கைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு கிடைக்க வழிவகுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார், சன் பிரகாஷ், பொன் விஜயன், மண்டல தலைவர் அம்மு பொன் விஜயன் ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.